ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி நம்ம செடிகளோட அப்டேட்டை பார்த்துட்டு அடுத்தாப்புல இன்றைக்கி ஒரு ஃபெர்டிலைசர் தான் கொடுக்க போகிறேன். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், பாபின் செடியெல்லாம் அந்த வாஸ்து செடின்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் இப்போ பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இடத்துல நல்லா இப்போ வெயில் வருதா, வெயில் காலங்கிறனால வெயில் கொஞ்சம் வர ஆரம்பிச்சிட்டு. இது எலுமிச்சங்கண்ணா இல்லை நார்த்தங்காய் கண்ணான்னு எனக்கு பார்த்து சொல்லுங்கள் வியூவர்ஸ். இதே நானும் இப்போ ஒரு 6 மாதத்துக்கு மேலே வச்சுருக்கேன். அதுவாக விதை விழுந்து வந்துச்சு. நான் எலுமிச்சம் தோல் போட்டேனா ஆரஞ்சு பழத்தோல் போட்டேனான்னு தெரில. அதுலேருந்து வந்த செடி தான், அதுலேருந்து எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்குள்ளே எல்லோரும் Jothi Farming subscribe பண்ணிக்கோங்க. அதில் பெல் ஐக்கானை என்ன செய்யுங்க, கிளிக் பண்ணிக்கோங்க ஆளுங்கிறத. அப்புறம் தான் நான் போடுற வீடியோ என்ன செய்யும், உங்களுக்கு உடனே கிடைக்கும். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், மெக்சிகன் ஸ்பினிச் எவ்வளோ வேகமாக வளர்ந்து வருதுன்னு பாருங்கள். அதுலேயும் 2 பாவக்காய் செடி வந்துருச்சு. இது காய்கறி கழுவி போட்டிருந்த க்ரோ பேக் தான், அதுக்குள்ளே கிடந்துச்சு என்னன்னு தெரில. இதில் 2 பாவக்காய் கன்று வருது. இதுவும் மெக்சிகன் ஸ்பினிச்சோட கம்பு தான். அதே ஊனி வச்சா அதுலேயும் பாருங்கள் கீழே கூட ஒரு இலை வருது பாருங்கள், எவ்வளோ சிறப்பாக வருதுன்னு பாருங்கள். இந்த தக்காளி செடி அப்புறமா பூச்செடி, இந்த செவ்வந்தி பூச்செடிலாம் என்ன செய்யுது, மாவு பூச்சி வருது. அதுக்கு தான் என்ன செய்ய போகிறோம், நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் ஒன்று கொடுக்க போகிறோம். அதைத்தான் வாங்க வீடியோக்குள்ளே போவோம், வாங்க பார்ப்போம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இது வந்து கற்றாழை ஜெல்லு. நம்ம கற்றாழையும் கோமியம் போட்டு வச்சோம்ல, அதைத்தான் இப்போ என்ன செய்ய போகிறேன், கொடுத்து விட போகிறேன். இதைத்தான் இந்த ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுருக்கேன், ஏர் பிடிச்சி வச்சுருக்கேன். இதைத்தான் என்ன செய்ய போகிறேன், மல்லிகைப்பூ செடிக்கு மிளகா நாற்றுலேயும் வருது. இப்படி அடிச்சு விட்டோம்னா சரி செடி நல்லா என்ன செய்யும், சிறப்பாக இருக்கும். நல்லா இது பண்ணிக்கிடுவோம். இப்படி அடிச்சு விட்டோம்னா செடி நல்லா சிறப்பாக வரும். அதே மாதிரி இங்கே மிளகா கண்ணுலையும் என்னன்னு தெரில, இந்த முனையில் பூச்சா இருக்கான்னு தெரில. இதுக்கும் நம்ம என்ன செஞ்சுட்ருவோம், அடிச்சுட்டோம்னா அஸ்வினி பூச்சி, மாவு பூச்சி எது இருந்தாலும் என்ன செஞ்சிடும், போயிடும். பேச்சுனா சரி நல்லா செடி நல்லா சிறப்பாக வரும், இன்னும் பூக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு தான் இந்த ஃபெர்டிலைசரை கொடுக்குறது. நீங்களும் என்ன செய்யுங்க, இந்த ஃபெர்டிலைசரை கொடுங்க. கொடுத்தீங்கன்னா சரி செடி நல்லா சிறப்பாக வரும். இந்த ரோஜா மொட்டு நேற்று மரம் வெட்டினாங்களே முந்தானத்து, அதில் அந்த இது ஒடிஞ்சிருச்சு. இருந்தாலும் சுவர் ஓரமாக வச்சுருக்கிறேன். எப்படி வருதுன்னு பார்ப்போம். எவ்வளோ சிறப்பாக இருக்கும். ரெட் கலர் இன்னும் 2-3 நாள் பூத்துருவாங்க. எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். எல்லாத்துக்குமே இந்த கற்றாழை இதை வந்து ஜெல்லாம் நம்ம என்ன செய்யலாம், கொடுத்து விடலாம். நல்லா செடியெல்லாம் நல்லா சிறப்பாக இருக்கும்.
இங்கே பாருங்கள், இதுக்குள்ளேயே 3 கன்று முளைச்சிருக்கு பாருங்கள். இது நான் அவுரி விதையும் போட்டேன், சங்குப்பூ விதையும் போட்டேன். இல்லை எது முளைக்குன்னு தெரில, முளைச்சப்பறம் பார்ப்போம். அதேமாதிரி செம்பருத்தி செடிக்கும் இந்த கற்றாழை ஜெல்லு கொடுத்துடலாம். ரோசாப்பு கன்றுக்கும் கொடுக்கலாம். ரோசாப்புல நிறைய தளிர் வந்திருக்கு பாருங்கள். ஒரு தடவை மொட்டு பூத்துருச்சுல அடுத்தாப்புல தளிர் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. செடி எல்லாமே நல்லா சிறப்பாக வருது. இந்த மாவு பூச்சிக்கு இது கொடுத்தாலே ஓரளவுக்கு என்ன செய்யும், மாவு பூச்சி கட்டுப்படும். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். மல்லிகை செடியிலே மொட்டு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்கை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கற்றாழையை நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு 10 நாளைக்கு முன்னாடி எடுத்து இது கோமியம் கிடச்சுன்னா சரி, கோமியத்தில் போல் கட் பண்ணி போட்டு வச்சுருங்க. போட்டு வச்சிட்டிங்கன்னா சரி, ஒரு 15 நாளையில் என்ன செஞ்சிடும், நல்லா இதாயிரும், மக்கி நல்லா ஒன்று போல் ஒரே கரைசலாக மாறிடும். அதை எடுத்து நீங்கள் என்ன செய்யலாம், செடிகளுக்கு கொடுத்து விட்டுறலாம். Thank you.